அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒவ்வொரு மனிதனின் பொற்காலம் என்பது அவனது உம்மா அல்லது அம்மா உயிரோடு இருக்கும் காலம்தான். உம்மாவின் மரணத்திற்குப் பிறகு ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் கடினமாக இருக்கும். ஒரு மனிதனின் நல்ல காலத்திலும் கெட்ட காலத்திலும் ஒரே மாதிரியாக ஆதரவாகவும் நிழலாகவும் இருப்பவர் என்று உறுதியாகச் சொல்லக்கூடிய ஒரே நபர் இந்த உலகில் அவனது அம்மாதான். யார் எப்படி புறக்கணித்தாலும் தள்ளி வைத்தாலும் அவனது அம்மா ஒருபோதும் தள்ளிவிட மாட்டாள். இப்படி அன்பு செலுத்தவும் கொஞ்சவும் ஒரு தாய்க்கு மட்டுமே முடியும். ஒரு அம்மாவுக்கு இரண்டு பிள்ளைகள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒருவன் மிகவும் செல்வந்தனாகவும் மற்றொரு மகன் மனவளர்ச்சி குறைபாடு உள்ளவனாகவும் இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். வேறு யாருக்கும் செல்வந்த மகனிடம்தான் பாசமும் மரியாதையும் இருக்கும். ஆனால் அந்த இரண்டு பிள்ளைகளையும் பெற்ற அந்த அம்மாவுக்கு மனவளர்ச்சி குறைபாடு உள்ள மகனிடம்தான் அதிக அன்பும் பாசமும் இருக்கும். எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் இவ்வாறு செய்ய இந்த உலகில் ஒரு அம்மாவுக்கு மட்டுமே முடியும். இதற்கு ஒரு சான்றாக கடந்த சில நாட்களுக்கு முன் பார்க்க நேர்ந்த இந்த வீடியோ உள்ளது. மனவளர்ச்சி குறைபாடு உள்ள மகனை ஒரு அம்மா பாசத்துடன் கொஞ்சும் வீடியோ. இந்த வீடியோவை பார்த்தால் எவ்வளவு உறுதியான மனமும் உருகிவிடும் என்பது உறுதி. அந்த வீடியோவை நீங்கள் ஒருமுறை பாருங்கள்.